நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். பொங்கல் அப்படிங்கிற வார்த்தை நம்ம காதில் விழுந்தாலே நம்மில் நிறைய பேருக்கு நாவில் எச்சில் ஊறுவதை பார்க்க முடியும். வெண்பொங்கல் ஆனாலும் சரி, இனிப்பு பொங்கல் ஆனாலும் சரி, அதை வேண்டாம்னு சொல்கிறவங்க இந்த உலகத்தில் யாருமே இல்லை. மற்றும் ஒரு நினைவு நம்ம மனதில் வருவது, வருடத்திற்கு ஒரு முறை நம்ம சிறு குழந்தையாக இருப்பதிலிருந்து தமிழுடைய கலாச்சாரம், தமிழ்நாட்டுடைய கலாச்சாரமாக நாம் கொண்டாடி வருகின்ற தைத்திருநாளாய் இருக்கக்கூடிய பொங்கல் பண்டிகையை பற்றி ஒரு நினைப்பு நிச்சயமாக நம்ம எல்லோர் மனதிலும் ஏற்படுவதை பார்க்கலாம். பொங்கலுக்கு முதல் நாளாக இருக்கக்கூடிய போகியில் நெருப்பு எரிப்பது போல வீட்டில் இருக்கக்கூடிய பழைய குப்பைகளை போட்டு எரிக்கின்ற நிகழ்வில் ஆரம்பித்து முதல் நாள் பொங்கலையும், இரண்டாம் நாள் மாட்டுப் பொங்கலையும், மூன்றாம் நாள் காணும் பொங்கலையும் கொண்டாடி மகிழாத ஒரு குழந்தை பருவம்ங்கிறது நிச்சயமாக இந்த உலகத்தில் இருக்க முடியாது. குறிப்பாக தமிழர்களுடைய குழந்தை பருவம் அப்படிங்கிறது இந்த உலகத்தில் இருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு பொங்கல் பண்டிகை அப்படிங்கிறது நம்முடைய கலாச்சாரத்தோடு ஒன்றிப்போன ஒரு விஷயமாக சொல்ல முடியும். இன்றைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய மிக புராதான பழமையான கலாச்சாரங்கள், சுமேரிய கலாச்சாரம்னு சொல்லக்கூடிய எகிப்தில் நாம் பார்ப்பது, சீன கலாச்சாரம் நம்மை போன்றவே மிகுந்த பழமையாக இருக்கிறத பார்க்கிறோம். ரோமானிய கலாச்சாரங்களை நம்ம பார்க்கிறோம். நம்முடைய தமிழ் பண்பாடு கலாச்சாரங்களை பார்க்கும்போது இந்த கலாச்சாரங்களில் நம்முடைய தமிழ் கலாச்சாரம் முற்றிலும் மாறுபட்ட ஒரு கலாச்சாரமாக இருக்கிறத பார்க்கிறோம். அந்த கலாச்சாரங்கள் அவர்களை ஆண்ட அரசனையும் மற்றவர்களையும் இறைவனாக வணங்கி கொண்டிருந்த போது நாம் இயற்கையை மிகப்பெரிய அளவில் வணங்கி கொண்டு வந்திருக்கிறோம் அப்படிங்கிற அகழ்வாராய்ச்சியுடைய முடிவுகள் மிகப்பெரிய ஆச்சரியத்தை இன்றைக்கு உலகுக்கு வழங்குகிறது. இன்றைக்கு சூரியன் சூரியன் கொடுக்கக்கூடிய ஒளியினால்தான் தாவரங்கள் வளர்கிறது அப்படிங்கிறத கண்டுபிடித்ததே ஆயிரத்தி எழுநூறாவது வருடம்தான். ஆனால் பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பாகவே நமக்கு உழவுன்னு சொல்லக்கூடிய விவசாயத்தை பெரும் தொழிலாக நாம் கொண்டிருந்தவர்கள் இன்றைக்கு அதற்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய சூரியனையும் இயற்கையையும் வணங்கி வந்திருப்பது அப்படிங்கிறது மிகுந்த ஆச்சரியத்தக்க ஒரு விஷயம்தான் இல்லையா? தமிழ் கலாச்சாரம் அப்படிங்கிறது வெறும் விவசாயத்தை மட்டுமல்ல, ஆன்மீகத்தையும் ஏன் இன்றைக்கு ஆரோக்கியத்தையும் ஒன்றிணைத்து ஒரு மனிதன் பிறப்பதிலிருந்து இந்த உலகை விட்டு நீங்குவது வரை என்னென்ன வழிமுறைகளை பின்பற்றினால் ஆரோக்கியமாக இருக்க முடியும்னு சொல்லிக் கொடுத்தக்கூடிய நிறைய விஷயங்களுடைய ஒரு தொகுப்பாகவே இந்த பொங்கல் பண்டிகை இருக்கிறது நம்ம பார்க்கிறோம். மார்கழி மாதம் கடுமையான குளிர் இருக்கக்கூடிய மாதம். ஆடி மாதத்தில் ஆரம்பித்து மார்கழி மாதம் வரை பெரிய அளவில் உழவு தொழில் நடப்பதை பார்க்க முடியும். ஆடிப்பட்டம் தேடி விதைன்னு சொல்லுவோம். ஆடி மாதம் ஆரம்பித்த உடனேயே நிறைய நம்மளுடைய இலக்கியங்களில் பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க, ஆடி மாதம் வந்ததுன்னா நண்டு வந்து அதோடைய கூடுகளுக்கு சென்று வலையை மண் போட்டு பெரிய அளவில் மேடாக்கி மூடுமா. ஏன்னா ஆடி மாதத்தில் ஏற்படுகின்ற மழையினால் நண்டுகளுடைய அந்த வீட்டுக்குள்ளே தண்ணீர் புகுந்து சிரமப்படுத்துவோம் இல்லையா? அந்த சிரமம் ஏற்படாமல் இருப்பதற்காக நண்டு வந்து அதை மூடுமா. அதுதான் ஆடி மாதம் வந்து விட்டதுன்னு நமக்கு சொல்லக்கூடிய அறிகுறியாக இலக்கியங்களில் பார்க்கலாம். அந்த மாதிரி ஆடி மாதத்தில் ஏற்படக்கூடிய அழகான மழை, அந்த மழையினால் பூமி குளிர்ந்து பூமி ஈரப்பதம் அடையும் போது உடனே ஏறு கொண்டு பூட்டி அந்த நிலத்தை உழுது பண்படுத்தி விதைத்து நான்கு மாதங்கள் கழித்து அறுவடை செய்யக்கூடிய மாதமாக மார்கழி மாதம் வரும்போது மார்கழி மாதத்தில் அறுவடை செய்து அறுவடை செய்த நெல்லை வீட்டுக்கு கொண்டு வந்து அதை நெல் மணிகளாக மாற்றி நெல்மணிகளை அரிசியாக உதிர்த்து நாம் கொண்டாடி முதல் அரிசியை இயற்கைக்கும் இயற்கையாக நாம் பார்க்கக்கூடிய இறைவனுக்கும் படைக்கின்ற ஒரு நிகழ்வு தான் பொங்கல் பண்டிகைன்னு சொல்லுவோம். ஏன்னா இந்த பொங்கல் பண்டிகை அப்படிங்கிறது இன்றைக்கு விதவிதமான பெயர்களில் இந்தியா முழுவதும் கொண்டாடப்படுவதை பார்க்கிறோம். இன்றைக்கு பஞ்சாப்ல ஒரு பெயர் வச்சு கூப்பிடுறாங்க, ஒரிசால ஒரு பெயர் வச்சு கூப்பிடுறாங்க, கேரளாவில் பார்த்தீங்கன்னா மகர விளக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு விளக்கு பூஜையாக இந்த திருநாளை கொண்டாடுறாங்க. இன்றைக்கு ஜோதிஷ சாஸ்திரத்தில் முதல் கொண்டு இன்றைக்கு நம்முடைய ஆன்மீகத்தில் சொல்லக்கூடிய நிறைய புத்தகங்களில் கூட இன்றைக்கு இந்த பொங்கல் பண்டிகை இந்த ஒரு நாளை, தை திருநாளை வருடத்தின் சரிபாதியாக இரண்டாக பிரித்து சூரியனுடைய சஞ்சாரத்தை பொறுத்து ஆறு மாதங்கள் கோடையை கொடுக்கக்கூடிய காலங்களாகவும் ஆறு மாதங்கள் குளிரையும் மழையையும் கொடுக்கக்கூடிய காலங்களாகவும் பிரித்து இந்த சூரியனை வரவேற்கக்கூடிய ஒரு முக்கியமான காலமாக இந்த தை மாதம் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. அது என்ன தை பிறந்தால் வழி பிறக்கும்? பொதுவாக சூரியன் குளிர்ந்த காலங்களில் நம்மோடு தொடர்பில் இருக்கும்போது, தட்சிணாயனம்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு காலத்தில் இருக்கும்போது, சூரியனுடைய கதிர்கள் பூமியில் படுகின்ற அளவு குறைந்து இருக்கும்போது நமக்கு இரவு சீக்கிரமே வந்து விடுவதை பார்க்கிறோம். ஆனால் உத்திராயணம்னு சொல்லக்கூடிய இந்த தை மாதம் ஆரம்பிக்கின்ற காலத்திலிருந்து அடுத்த ஆறு மாத காலத்திற்கு சூரியனுடைய தொடர்பு நமக்கு மிக அதிகம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறதுனால பகலுடைய அளவு நீண்டு இருக்கும். அப்படிங்கிறதுனால தான் இந்த தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிற ஒரு அழகான பழமொழியையும் சொல்லி இருக்கிறத பார்க்கிறோம். இன்றைக்கு ஆரோக்கியத்திற்கும் இந்த தை பொங்கலுக்குமே நிறைய தொடர்பு உண்டு. பொதுவாக ஆயுர்வேத மருத்துவத்தில் உடலில் இருக்கக்கூடிய கபத்தையும் உடலில் இருக்கக்கூடிய பித்தத்தையும், கபமும் பித்தமும் இரத்தத்தில் சீற்றமடைந்து ஏற்படுத்தக்கூடிய நிறைய நோய்களையும் குணப்படுத்த அந்த கழிவாக இருக்கக்கூடிய இந்த பித்தம், கபம் மற்றும் இரத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த தேவையற்ற கழிவுகளை வெளியேற்றுவதற்கு உகந்த காலம்னு சொல்லக்கூடியதே இந்த தை மாதம் தான். இந்த தை மாதத்தில் நாம் செய்ய வேண்டியது என்ன? வாந்திக்கான சிகிச்சை செய்யலாம், பேதிக்கான சிகிச்சை செய்யலாம், கழிவடைந்திருக்கக்கூடிய இரத்தத்தை வெளியேற்றக்கூடிய ரத்தமோக்ஷணம் அப்படிங்கிற ஒரு அழகான சிகிச்சை செய்யலாம். இந்த மூன்று விஷயத்தையும் நாம் செய்யும் போது மிகப்பெரிய அளவில் உடல் சுத்தமடைந்து உடல் ஆரோக்கியமடைந்து விடுவதை பார்க்க முடியும். இந்த தட்சிணாயனத்துடைய முடிவும் உத்திராயணத்துடைய ஆரம்பத்திலும் ஒரு சுத்தி சிகிச்சையும், அதே போல உத்திராயணம் முடிஞ்சு தட்சிணாயனம் ஆரம்பிக்கும் போது வருடத்திற்கு இரண்டு முறை உடல் சுத்தி அவசியம் அப்படிங்கிறது ஆயுர்வேத சாஸ்திரம். நம்ம இப்போ கேரள மாநிலம் போனோம்னா அவங்க கற்கட சிகிச்சை அப்படிங்கிறத இந்த ஆடி மாசத்துல ஆரம்பிப்பாங்க. நம்ம செய்து கொள்ள வேண்டியது, ஏன்னா நம்ம பூமி ஜாங்கல பூமின்னு சொல்லுவோம், வறண்ட பூமி. கேரள மாநிலம் அப்படிங்கிறது ஆனூப தேசம்னு சொல்லுவோம், நிறைய நீர்நிலை நிறைந்திருக்கக்கூடிய ஒரு பகுதி. இந்த ஜாங்கல பூமியில நமக்கு தேவை இந்த குளிர்காலம் முடியும் போது உடலை சுத்தப்படுத்த வேண்டும். அந்த அளவுக்கு இன்றைக்கு வெறும் திருவிழா, சூரியனுடைய சஞ்சாரம், நிலத்தில் விளைந்திருக்கக்கூடிய நெற்கதிர்கள் நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய நேரம், செல்வமும் லக்ஷ்மியும் நம்மை தேடி வரக்கூடிய நேரம் மட்டும் கிடையாது, ஆரோக்கியத்தை நாம் பாதுகாக்க வேண்டிய ஒரு நேரமாக இருக்கிறதுனால தான் இந்த தை மாதம் அப்படிங்கிறத நம்ம ரொம்ப கவனத்தோடு எடுத்துக்கொள்ள வேண்டும். பொதுவாக மார்கழியுடைய கடைசி நாள் வரும்போது, அந்த மார்கழி மாதத்தில் ஒரு பதினைந்து நாட்கள் இருக்கும்போதே பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படிங்கிற மாதிரி வீட்டை நாம் சுத்தப்படுத்தி, சுற்றுப்புறத்தை சுத்தப்படுத்தி, நிலத்தில் அறுவடை செய்து நிலத்தை சுத்தப்படுத்தி, தோட்டம் இருக்குன்னா தோட்டத்தை எல்லாம் சுத்தப்படுத்தி, வீடுகளுக்கு நல்ல வாசல் தெளித்து, வீட்டுக்கு தேவையான வர்ணங்கள் பூசி, விவசாய உபகரணங்கள்னு சொல்லக்கூடிய எவ்வளவோ விஷயங்கள் இருக்குன்னா அதையெல்லாம் கூர்மைப்படுத்தி அழகுபடுத்தி ஒரு பெரிய திருவிழா, ஒரு புத்துணர்வான மனதோடு இயற்கையை வரவேற்கின்ற ஒரு நிகழ்வு தான் இந்த போகி மற்றும் பொங்கல் பண்டிகை. மார்கழியுடைய கடைசி நாள்ல நமக்கு தேவையற்ற கழிவாக வீட்டில் இருக்கக்கூடிய, உள்ளத்தில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் எடுத்து போட்டு எரித்து சாம்பலாக்கி மனதிற்கு மகிழ்ச்சியை கொண்டு வரக்கூடிய, நம்முடைய மொத்த ஊருக்குமே உலகத்துக்குமே மகிழ்ச்சியை கொண்டு வரக்கூடிய நாள் தான் இந்த தை திருநாள். போகி அன்னைக்கு எல்லாத்தையும் நம்ம முடிச்சிருவோம். அடுத்த நாள் காலையில் ஐந்து மணிக்கு எழுந்து வீட்டை அலங்கரித்து, வீட்டில் அழகான கோலமிட்டு, வாசலில் அழகான கரும்புகளை நட்டு வைத்து, சூரிய ஒளி படுகின்ற இடத்துல மண்பானை இட்டு, அந்த மண்பானை தண்ணீர் கொதித்து வருகின்ற போது அதில் அரிசியை இட்டு பால் இட்டு கொதிக்க வைத்து, அந்த பால் அரிசி வெந்து வரும்போது அதில் இனிப்பையும் இட்டு அழகாக அது பொங்கி வரும்போது பொங்கலோ பொங்கல்னு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை கூவி சூரியனுக்கு நன்றி சொல்லி தலை வாழை இலை இட்டு அன்றைக்கு அறுசுவையாக நாம் சமைக்கக்கூடிய கசப்பு, துவர்ப்பு, உப்பு, இனிப்பு, கார்ப்பு சொல்லக்கூடிய ஆறு சுவையையும் ஒன்றாக சேர்த்து உணவாக வாழ்க்கையிலும் நமக்கு கசப்பு ஏற்படலாம், தினசரி நாள் அனுபவத்திலும் கசப்பு ஏற்படலாம். ஆனால் கசப்பும் ஆரோக்கியத்திற்கும் வாழ்க்கைக்கும் அவசியம் அப்படிங்கிறத குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை உணர வைத்து சாப்பிடுகின்ற ஒரு நாள் தான், ஒரு திருநாள் தான் பொங்கல் அப்படிங்கிறது. இந்த பொங்கல் அப்படிங்கிறது ஏதோ நம்மளும் வீட்டில் பொங்கல் வச்சோங்கிறது இல்லை, ஒரு கலாச்சார உணவோடு நாம் கொண்டாட வேண்டிய ஒரு நிகழ்வு. மற்ற மாநிலங்களில் இருக்கக்கூடிய இந்த மகர சங்கராந்தின்னு சொல்லக்கூடிய பண்டிகைக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வித்தியாசம் என்ன தெரியுமா? நம்ம தமிழ் கலாச்சாரத்தில் பொங்கல் ஒரு கூட்டு பண்டிகையாக கொண்டாடப்படுறதை பார்க்க முடியும். மற்ற இடங்கள் போகும்போது அவரவர்கள் வீட்டில் அவங்கவுங்க கொண்டாடுவாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் பொங்கல் பண்டிகை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கூட்டு பண்டிகையாக இருக்கிறத பார்க்குறோம். முதல் நாள் இறைவனுக்கு நன்றி சொல்லி ஆகிவிட்டது, இயற்கைக்கு நன்றி சொல்லி ஆகிவிட்டது. இரண்டாம் நாள் விவசாயத்துடைய திருவிழாவாக, வேளாண்மையுடைய திருவிழாவாக இந்த பண்டிகை இருக்கிறதுனால அதற்கு நமக்கு பயன் கொடுக்கக்கூடிய அந்த வேலையை நாம் சிரமமின்றி செய்யக்கூடிய எல்லா விதமான பொருட்களையும் நம்பிக்கையோடு மகிழ்ச்சியோடு கொண்டாடுகின்ற ஒரு நிகழ்வு தான் இரண்டாம் நாள் மாட்டுப்பொங்கல். இந்த மாட்டுப்பொங்கல் அப்படிங்கிறது பொதுவாக பார்த்தீங்கன்னா கிராமங்களில் வந்து மாடுகளை வந்து நல்லா குளிக்க வைத்து அந்த கொம்புகளுக்கெல்லாம் வர்ணம் பூசி அன்று ஒரு நாள் மாடு யார் வீட்டு நிலத்தில் போய் மேய்ந்தாலும் கூட யாருமே மாட்டை ஒன்றும் குறை சொல்ல மாட்டாங்க. இது உண்மை தெரியுமா? நம்ம நினச்சிட்டு இருக்கோம், இது மாடு வந்து அடுத்தவங்கள இடத்துல போய் மேய்ந்து விட்டதுன்னா என்ன பண்ணுவாங்க, உடனே கட்டி வச்சு பஞ்சாயத்துக்கு கூப்பிடுவாங்க இல்லையா? ஆனால் இந்த மாட்டுப் பொங்கல் அன்று அந்த கால்நடைகளும் வீட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய செல்ல பிராணிகளும் என்ன செய்தாலுமே அதை கொண்டாடுவோமே தவிர அதை நாம் குறை சொல்ல மாட்டோம். அந்த மாட்டுப் பொங்கல் அன்று நம்முடைய மகிழ்வை அவர்களை வேறு ஒரு விஷயமாக நாம் பார்க்காமல், வேறு ஒரு விலங்காம பார்க்காம, நம்ம வீட்டில் நம்ம குடும்பத்தில் ஒருத்தர் அப்படிங்கிற மாதிரி அவர்களுக்கும் சேர்த்து அவர்களுக்கு தேவையான உணவுகளை செய்து படைத்து அவர்களையும் தெய்வமாக வழங்கி இயற்கையுடைய கொடையாக வழங்கி அவர்களுக்கோடு சேர்த்து நாம் கொண்டாடக்கூடிய ஒரு நிகழ்வு தான் மாட்டுப்பொங்கல். எவ்வளவு அழகான கலாச்சாரம் பாருங்க. முதல் நாள் இயற்கையை வணங்குறோம். ரெண்டாவது நாள் நம்மை சுற்றி நமக்கு உதவி செய்யக்கூடிய இயற்கை கொடுத்திருக்கக்கூடிய கொடைகளை வழங்குறோம். அது ஆடா இருக்கட்டும், மாடா இருக்கட்டும், அது கோழியா இருக்கட்டும், எந்த விலங்கு நம்ம வீட்டில் இருந்தாலும் அன்னைக்கு அவங்களுக்கு ஸ்பெஷல் சாப்பாடு தான். மூன்றாம் நாள் இயற்கையை வணங்கியாகிவிட்டது, நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய சுற்றி இருக்கக்கூடிய மற்ற விலங்குகளை வணங்கியாகிவிட்டது. அடுத்து நாம் கொண்டாட வேண்டிய நேரம், அதுக்கு தான் இதற்கு கன்னி பொங்கல் அல்லது காணும் பொங்கல் அப்படின்னு பேர். இந்த கன்னி பொங்கல் காணும் பொங்கல் அப்படிங்கிற எதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கெல்லாம் ஒரு குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிற ஒரு பாரம்பரியம், ஒரு கலாச்சாரம் உண்டு. பொதுவாக நம்மெல்லாம் வேறு வேறு ஊரில் இருப்போம், வேலைக்காக வெளியூர் போயிருப்போம், படிப்புக்காக வெளியூர் போயிருப்போம். அடிக்கடி குடும்பத்தோடு சொந்தக்காரங்களெல்லாம் பார்க்க முடியாது.
ஆனால் இந்த மூன்றாம் நாள் காணும் பொங்கல் அல்லது கன்னி பொங்கல்னு சொல்லக்கூடிய நாள் என்ன தெரியுமா? எந்த ஊரில் நம்ம இருந்தாலும் அன்றைக்கு ஒரு நாள் நாம் வாழ்ந்த பாரம்பரிய பூமிக்கு சென்று நம்முடைய முன்னோர்களோடு சேர்ந்து அமர்ந்து நமக்கு குலதெய்வமாக இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று அந்த கோவிலை சுற்றி திருவிழாவாக கொண்டாடுவது, நீண்ட காலம் பார்க்காத சொந்தங்களை பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான் இந்த காணும் பொங்கல் அல்லது கன்னி பொங்கல்னு சொல்லுவோம். இப்பெல்லாம் நமக்கு வந்து பஸ், கார், ட்ரெயின் நிறைய வசதி இருக்குது. ஆனால் இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி யோசிச்சு பாருங்களேன், ஒருத்தர் ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தள்ளி இருந்தாலே, அதுவும் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அவர் வேலை நிமித்தமாக போய் தள்ளி இருந்தாலே அவருக்கு குழந்தை பிறந்திருக்கா இல்லை அவங்க குழந்தைகளுக்கு கல்யாணமாகி குழந்தை பிறந்திருக்கான்னு கூட தெரியாது. ஸோ இந்த காணும் பொங்கல் அப்படிங்கிறது நாம், நம்முடைய குடும்பம், நம்முடைய சுற்றத்தார், நமக்கு தெரிந்தவர்கள் அனைவரும் நண்பர்களோடு பேசி பழகி அன்று ஒரு நாள் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாள் தான் ஒரு காணும் பொங்கல் அல்லது கன்னி பொங்கல்னு சொல்லுவோம். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்றது அந்த காலத்தில் அந்த அத்தை மகன் மாமன் மகள்னு இருக்கக்கூடிய உறவினர்கள்லாம் ஒன்றாக சேரும்போது அவர்களுடைய திருமண பேச்சு மற்ற விஷயங்களை கொண்டு வந்து பேசக்கூடிய ஒரு மிகப்பெரிய நிகழ்வாக இருக்கிறதுனால இந்த காணும் பொங்கல் அல்லது கன்னி பொங்கல் அப்படிங்கிறது மிகப்பெரிய சமூக நிகழ்வுனே நம்ம சொல்லலாம். குலதெய்வ கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்து சைவ உணவு அசைவ உணவு என்ன வேணுங்கிறத படைத்து அது வந்து தனித்தனி சமையலாக செய்யாமல் ஒரு கூட்டு குடும்பமாக இருபது பேருக்கு ஐம்பது பேருக்குன்னு சமைத்து இறைவனை படைத்து இறைவனை தொழுது குலதெய்வ வழிபாடுகள் செய்து பிறகு அனைவரும் அமர்ந்து மகிழ்ச்சியாக சாப்பிட்டு அடுத்த ஒரு வருட காலம் நாம் சந்திப்போமோ இல்லையோங்கிற கவலையோடு இல்லாமல் அந்த ஒரு நாளை மிகப்பெரிய மகிழ்ச்சியோடு கொண்டாடக்கூடிய ஒரு நிகழ்வு தான் காணும் பொங்கல் அல்லது கன்னி பொங்கல்னு சொல்லுவோம். நம்ம இந்த பொங்கல் அப்படிங்கிற ஒரு திருவிழாவை மட்டும்தான் பார்க்குறோன்னா, தமிழன் பாருங்க எவ்வளவு அழகானவன். ஒரு இயற்கையை கொண்டாடுவதற்கு ஒரு நாள், நமக்கு சுற்றி இருக்கக்கூடிய நாம் பழகி வைத்திருக்கக்கூடிய நம் குடும்பத்தில் ஒருவராக இருக்கக்கூடிய நமக்கு உதவி செய்யக்கூடிய விலங்குகளை கொண்டாட ஒரு நாள், நம்முடைய சொந்த பந்தங்களோடு நாம் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு மகிழ்ச்சியாக இருப்பதற்கு ஒரு வருட காலம் இரு வருட காலம் பல வருட காலம் பேசாமல் இருந்த சொந்தத்தை கூட சந்தித்து அளவலாவி மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டு ஆனந்தமாக இருப்பதற்கு ஒரு நாள்னு சொல்லி மூன்று நாட்கள் அழகான ஒரு பண்டிகை. இந்த மூன்று நாட்களுக்கு முன்னால ஒரு நாள் போகி பண்டிகை. நம்ம மனதில் இருக்கக்கூடிய கவலைகளும் கோபங்களும் தாபங்களும் நீக்குவதற்காக நமக்கு மட்டும் இல்லை, நம்ம வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊரில் இருக்கக்கூடிய எல்லா விதமான தேவையான பொருட்களையும் தேவையற்ற பொருட்களையும் பார்த்து தேவையற்ற பொருட்களை நீக்கி எரித்து விடக்கூடிய அழகான ஒரு நாள்.
இத்தகைய அழகான தமிழனுடைய ஒரு பண்பாடு திருவிழா உலகத்தில் வேறு ஏதேனும் ஒரு கலாச்சாரத்திற்கு இருக்கா அப்படிங்கிறதே ஒரு கேள்விக்குறிதான். ஆனால் இன்றைக்கு துரதிருஷ்டவசமாக இந்த கலாச்சார திருவிழாவுடைய ஒரு தாத்பரியத்தையே நாம் அனைவரும் மறந்துவிட்டோம். இன்றைக்கு நம்ம எல்லாம் டிவிக்கு நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம், மொபைல் ஃபோனில் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம், சினிமாவுக்கு போவதற்கு நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோமே தவிர குடும்பத்தோடு இந்த மூன்று நாட்களை ஆரோக்கியமாக செலவழிப்பதற்கு நாம் ஏதாவது நேரத்தை ஒதுக்குகிறோமா அப்படின்னா ஒரு கேள்விக்குறிதான். என்னுடைய அன்பு நண்பர்களுக்கு ஒரு பணிவான வேண்டுகோள். கோவிட்க்கு முன்னாடி நம்மளுடைய வாழ்க்கை வேறு, கோவிட்க்கு பிறகு நம்முடைய வாழ்க்கை மாறி இருக்கிறது. நீங்கள்லாம் இந்த வருட இந்த தமிழ் திருநாள், தை திருநாள், பொங்கல் திருநாள், இந்த மூன்று நாட்களை உங்கள் குடும்பத்தோடு கொண்டாடக்கூடிய ஒரு திருவிழாவாக கொண்டாடுங்க. அதே போல் இந்த திருவிழா நாட்கள் வெறும் நம்முடைய மன மகிழ்ச்சிக்கு மட்டுமல்ல, நம்முடைய ஆரோக்கியத்திற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு புரிதலோடு கொண்டாடக்கூடிய ஒரு அழகான திருநாளாக கொண்டாட உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு Shree Varma மருத்துவ குழுமத்தின் சார்பாக உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான பொங்கல் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
நலமே நலம் தருமே தினம் தினமே. மனமே மலர்ந்திடுமே குணம் பெருமே. மனமே மலர்ந்திடுமே குணம் பெருமே. நம்பிக்கைகள் பூத்திருக்கு, நல்வாழ்க்கை காத்திருக்கு. இனிமேல் என்றும் சுகம் சுகமே. நலமே நலம் தருமே தினம் தினமே.